வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar. வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திவ்யா அப்படின்ற ஒரு படத்தோட ப்ரிவியூ ஷோ பார்த்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா யாரு இந்த படத்தை எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்ஜேபி மீடியா இந்த இருக்கிற டைரக்டர். சோ மதுரைக்காரவங்க ஆணவ படுகொலை நடக்காம இருக்கிறதுக்காக ஒரு லவ் சப்ஜெக்ட் காதல் கதையை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சோ இந்த ப்ரிவியூ ஷோ பிக் பாஸ்ல இருந்து வந்த உடனே நம்ம ஊருக்காரவங்களுக்கு நம்ம இந்த படத்தோட ப்ரிவியூ ஷோ பார்த்துட்டு அதுக்கு உண்டான சில சஜஷன்ஸையும் படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நான் சொல்ல வந்தேன். சோ சமுதாயத்துல ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்துறதுக்காக, சீர்திருத்தங்கள் ஏற்படுத்துறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து இயற்கையா நேச்சரா இந்த படம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த படத்துல எனக்கு பிடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் புரண்டு கிரண்டு அழுது நடிச்சிருந்தாரு. சோ அந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது, சமுதாயத்துல ஒரு நல்ல சீர்திருத்தம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு செலக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. சோ அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட வாழ்த்துக்கள் நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் ஆர்ஜேபி மீடியாவுக்கும் திவ்யான்ற படத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் புதுமுகங்களை போட்டு இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஃப்ரெண்டா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கேமராமேன், சாரி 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 எல்லாரும் ஒரே முகமா இருக்க ஹீரோ ஹீரோ ஃப்ரெண்டா வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து மில்லன் ரோல் மெயின் ரோல் பண்ணாரு. சோ இவங்க எல்லாம் புது முகங்களா இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நடிக்கிறப்ப ஒரு சிலருக்கு ஸ்ட்ரகிள் ஆவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரகிள்லாம் இல்லாம நேச்சரா இயற்கையா, அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுக்கல. அதாவது இந்த மாதிரி படங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளிக் ஆகும். ஆக்சுவலா நீங்களே பாத்திருப்பீங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறத விட சில விஷயங்கள் பட கதை நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருந்தா பக்கத்து பிளாஸ்ட் ஆயிரும். சோ என்னோட மனமார்ந்த இந்த டீமுக்கு வந்து ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி சினிமாஸ்ல தான் ப்ரீவியஸ் ஷோ போட்டாங்க. வெற்றி சினிமாஸ்க்கு தான் நான் வந்து கெஸ்டா வந்தேன். சோ வெற்றி சினிமாஸ் ஓனருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா சசிகுமார் அண்ணே நந்தன் படம் எடுத்தாரு. சோ அந்த படம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. சசி அண்ணே படம் இருக்காரு, டாக்டர் சசிகுமார் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட படம் மாதிரி இன்னும் இவங்க வந்து பல சமுதாய சீர்திருத்த படங்கள் எடுத்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ இந்த படம் திவ்யா அப்படின்ற படம் ரிலீஸ் டேட்டை வந்து எதிர்பார்த்து நம்ம மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நானும் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்க்கிறேன். நான் இப்ப படம் பார்த்துட்டேன். சோ திரையரங்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது நல்ல வெற்றி அடையணும் அப்படின்னு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார் பிக் பாஸ் எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்கிரிப்ட் ஈஸியா, எல்லாரும் வந்தோடனே சொல்லிட்டாங்க சார் வெயிட் லாஸ் ஆயிட்டீங்களே, உள்ள ரொம்ப டஃப் சார், எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள நாங்க உள்ள போயிட்டோம்னா எங்களை அடைச்சிருவாங்க. முழுக்க முழுக்க அங்க நடந்தது அனைத்துமே உண்மை, ஓகேங்களா. நிறைய ரிவ்யூவர் வந்து தவறான செய்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். உள்ளுக்குள்ள நாங்க போனோம், சாப்பாடுக்கு தட்டுப்பாடு, கேம்ஸுக்கு தட்டுப்பாடு, ஓகேங்களா. சோ அவங்க சொன்ன டாஸ்க பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்கூல்ல படிச்சா கூட ஃப்ரீயா இருக்கும், ஓகேங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா any time Bigg Boss voice வந்துகிட்டு இருக்கும். நிறைய விஷயங்களை கத்துக்கலாம், உலக அனுபவங்களை கத்துக்கலாம். வீட்டு வேலைகள் கத்துக்கிட்டாங்க. எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, பட் அங்க போய் காய்கறி கட் பண்றதுல இருந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து டாய்லெட் கழுவுறதுல இருந்து அனைத்து வேலைகளும் கத்துக்கிட்டோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு தரப்பு மக்களை ஒரே இடத்துல வெவ்வேறு குணநலன்கள் உடைய மக்களை இருபது பேர் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இயற்கையான உணவுகள், உணவு தட்டுப்பாடு, நம்ம எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு. பிக் பாஸ் என்பது ஸ்கிரிப்டே கிடையாது. நம்மளால வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள அடைச்சிட்டாங்கன்னா எந்தவித ஒரு சமூக ஊடகங்கள் வலைதளங்கள் யாரையுமே நம்ம பார்க்க முடியாது, எதுவுமே தெரியாது. ஒன்ஸ் பிக் பாஸ் ஹவுஸ்ல அடைச்சிட்டாங்கன்னா அங்க நடக்கும் அனைத்தும் உண்மையே, உள்ளே நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மையே.
வெளியே அனுப்புனாங்க. பல பேர் அந்த வருத்தத்துல இருக்காங்க.
உண்மைதாமா, மக்கள் பொதுமக்கள் மத்தியில ஒரு வெளியில நிறைய குழந்தைகள் அழுக ஆரம்பிச்சிட்டாங்கமா. இப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுமா, நடிப்பு அரக்கன் இத பச்சை குழந்தையில இருந்து பெரிய ஆட்கள் முடிய பயங்கர வைரல் ஆச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லா கேட்ச் பண்ணிட்டோம். சோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாம விஜய் டெலிவிஷன் ஜியோ ஹாட்ஸ்டாருமே நம்மள வந்து பாத்தீங்கன்னா செல்ல பிள்ளையா தான் வச்சுக்கிட்டாங்கம்மா. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. நான் எனிவே நம்மள இவ்வளவு நாள் வச்சு அளவு பார்த்திருக்காங்களா, அதிகமா ப்ரொமோல வந்திருக்கோம், நம்ம அதிகமா முகத்தை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. சோவுலயுமே வந்து உங்களுக்கு நல்லா ஜூம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்த விஜய் டெலிவிஷனுக்கும் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா.
டைட்டில் யார் கொடுப்பாங்க?
அது இப்போதைக்கு சொல்ல முடியாதுமா. ஏன்னா முன்னாடியை விட இப்ப கொஞ்சம் போட்டியாளர்கள்லாம் சுமாரா தான் இருக்காங்க. இன்னும் டைம் இருக்கு இல்லையா, ஒன்பது நாள் தான் இருக்கு. இன்னும் வைல்ட் கார்டுலாம் வேற இருக்கு. சோ யாராவது உள்ளுக்குள்ள போனாங்கன்னா கேம் மாறும். அதனால இப்போதைக்கு அது எதுவும் தெரியலமா. அந்த மதுரை மீனாட்சி தாயி பிக் பாஸ்ல நான் போவேன்னு நினைக்கல. அந்த மதுரை மீனாட்சி தாயோட அருள்னால உள்ள போயிட்டோம். சோ அதே அருள் திருப்பி மீனாட்சி தாயோட அருள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சோ திருப்பி ஒரு போகணும்னு மக்கள் வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேறினா நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கிறோம்.
இப்போ இந்த படம் வந்து ஆணவ படுகொலை படம். ஏற்கனவே ஆணவ படுகொலை வந்து அப்போ வந்து ஒரு தேசிய படம் கெவினுடைய.
ஆமா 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 சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க சொல்லும். என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆக்சுவலா என்ன மேட்டரே எனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ள போய் லவ் சப்ஜெக்ட மட்டும் தான் பேசுறேன். அந்த சேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ப்ரொமோல தப்பா போட்டு விட்டாங்க. உள்ளுக்குள்ள வந்து அந்த மேட்டர் எதுவுமே இல்ல. சோ அதனாலதான் அந்த பிரச்சனை அமைச்சு. இவர் எதுவுமே தப்பா பேசல. ஆணவ படுகொலை எந்த ஒரு மனிதருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா, எந்த நபருமே சமுதாயத்துல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்ன விஷயம்னே தெரியாது. போய் ஆன்சர் தான் பண்ணேன். ஓகேங்க, ஆன்சருமே யாருக்கும் பாதிப்படையாம பண்ணேன். ப்ரொமோல நிறைய சேனல்மா, அதாவது நியூஸ் சேனல்ஸ் அந்த தப்பா பண்றது இல்ல. இந்த யூடியூப் செயலிகள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரொமோல தவறான விஷயங்களை போட்டு உள்ளுக்குள்ள வீடியோ பார்க்க வச்சு நிறைய பேரை வந்து நற்பெயரை கெடுக்கிற மாதிரி பண்றாங்க. அதை பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்ப இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா எடுத்திருந்தார். ஆணவ படுகொலையை வந்து லவ் சப்ஜெக்டா பண்ணி இந்த மாதிரி கருத்து சொல்ல வர்றவங்களையும் இந்த மாதிரி பண்றதுனால நல்ல பத்திரிகையாளர்களோட பேர் கெடுதுமா. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அது யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா இருக்குங்க, எல்லாரும் தாயா பிள்ளையா பழகுவோம். இப்ப நான் இருக்கேன், மதுரையில இருக்கேன், எங்க ஊர்ல எல்லாருமே அண்ணன் மையன், தம்பி மையன், சித்தப்பா மையன், அப்படிதான் நம்ம எல்லாரும் பண்ணிருப்போம். பாகுபாடு இல்லாம இருக்கும். பட் என்ன ரீசன் நம்ம நம்ம வளர்ச்சி அடைய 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 அனைவரோட கண்ணுமே நம்ம மேல இருக்கு. அப்ப வேணும்னு இதை திணிக்க ட்ரை பண்றாங்க. நிறைய இடங்களை நான் கோவப்பட்டு எந்திரிச்சிருக்கேன். அது என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்டேன். என்ன எவிடன்ஸ் இருக்கு, ஏதாவது ஒரு வார்த்தை காட்டுங்கன்னா அப்படியே பேப்பர் முடிக்கிறாங்க. சோ நம்மளோட நற்பெயரை கெடுக்கிறதுக்காக புதூர்ல பிசியோதெரபி மருத்துவமா கிளினிக் வச்சிருக்கேன். கிளினிக் பக்கத்துல ஃபோர்ஸ் பண்ணி வீடியோ கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த மாதிரி பேசுனதா தெரியலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நிறைய யூடியூப் சேனல்கள் நம்ம முகத்தை ஆர்வமா மக்கள் பாக்குறாங்கன்றதுக்காக தவறுதலா செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்கம்மா. நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர், அனைத்து மக்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஏரியாவுக்கும் போய் சிகிச்சை அளிக்கிறோம். நம்ம வந்து ஒரு காமன் மேன். இந்த மாதிரி பண்றப்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாவும் இதாவும் இருக்குமா.
இப்போ நீங்க திருமணம் ஆகாம
ஆக்சுவலாமா ஒரு விஷயம் சொல்ல வரேன். நிறைய நிறைய வதந்திகளை பத்தி பரப்பிக்கிட்டு வர்றாங்க.
திருமணம் ஆன மாதிரி
அதாவது நிறைய வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆக்சுவலா அந்த படத்துக்கு வந்திருக்கனால பர்சனல் மேட்டர் பர்சனல் மேட்டர் ஆமா படம் சரி ஓகே. நான் ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன். ஸோ இந்த படத்தை பத்தி நல்லா பேசுவோம். படத்துல வந்து காஸ்டிங் எல்லாம் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. எல்லாம் கேமராமேன் சார் எங்க இருக்காரு?
வாங்க. ஸோ டெக்னிக்கல் ஒர்க் பண்ணவங்க, கேமரா பின்னாடி பண்ணவங்க ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க, சொல்ல போனா ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஏன்னா சினிமா ஆரம்பிக்கிறதுன்றது எல்லாருக்கும் ஒரு ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்குற மாதிரி தான். என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்றல, வீட்டை க- கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருன்ற மாதிரி இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு முதலீடு போட்டாங்க, என்ன, ஏன்னா எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு வேலை. ஆஹ் புதுமுகங்களை வச்சு. சோ இந்த மாதிரி ஒரு டீமை எஸ்பெஷலி தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க என்ன சினிமா துறையில வளரணும் அப்படின்றத நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஓகேங்களா? அதுலயும் சமுதாய சீர்கேடு வராம இருக்கிறதுக்காக, ஆஹ் ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்காகவும், ஆஹ் இந்த மாதிரி விஷயங்களை இப்ப எத்தனை பேர் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சமுதாய சீர்கேடு படம் எடுக்கிறதே அளவு குறைஞ்சு போச்சு. அப்பப்ப சசி அண்ணா, சசிகுமார் அண்ணா அப்பப்ப லேசா அந்த படம் எடுக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அடுத்த வந்து பாத்தீங்கன்னா சசி அண்ணனுக்கு அப்புறம் இவர் இந்த முயற்சி எடுத்திருக்கிறது வந்து கண்டிப்பா ஒரு விஸ்வரூப வெற்றி அடையணும். ஆஹ் படம் கோரியோகிராஃப் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்படி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கே எடுத்தெடுப்புல எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தாரு. சின்ன சின்ன தவறுகளை இப்ப நானே பிசியோதெரபி மருத்துவரா வந்த உடனே வந்த உடனே பெரிய ஆளா வரலாங்க. ஒரு வருஷம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. சின்ன சின்ன தவறுகள் வரும், அதை திருத்திக்கிட்டே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பெரிய ஜாம்பவான மாறணும். அதே மாதிரி தான் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு முதல் முறையா அந்த படம் எடுத்திருக்காங்க. இன்னும் வர்ற காலங்கள்ல நான் நினைக்கிறேன் இவரோட டார்கெட் வந்து சமுதாய சீர்திருத்தம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா ஒரு டார்கெட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இதுக்குன்னு மக்கள், இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, இதை பாக்குறதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, இதுக்கு இதை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க. சோ ஆர்ஜிஏபி மீடியாவுக்கும் அவங்க டைரக்ஷன் டீமுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ இந்த மாதிரி சமுதாய சீர்கேடு படங்களை வாங்க. அதாவது படத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல கூட ஆபாசம் இல்ல. ஓகேங்களா? ஆபாசம் இல்ல, சென்சார்லாம் கரெக்டா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதான் ஆபாசம் இல்லைனால எல்லாமே அடங்கிருச்சு, நல்லா இருக்கு. குடும்பத்துடன் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க முடிய ஒரு குடும்பத்துடன் பாக்குற மாதிரி இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகேங்களா? சோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸை கேட்ச் பண்ணுவாங்க. சோ இவங்க டீம் வந்து இன்னும் நல்லா வளர்ச்சி அடையணும்னு என்னோட மனமார்ந்த நன்றியை. அப்படிலாம் இல்லம்மா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சார் யாருக்குமே பாரபட்சம் இல்லாம தான் பேசுவார். இப்ப நானே திட்டு வாங்கியிருக்கேன். நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சேதுபதி சார் திட்டுறதும் திவாகர் திட்டு வாங்குறதும் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்ல ஜாலியா இருக்குன்னாங்க. அவர் வந்து எல்லாரையும் சரிசமமா தான் விஜய் சேதுபதி சார் திட்டுறாரு. பர்டிகுலரா யாரையும் பண்ண மாட்டாரு. அவங்க வேலையே வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம இருப்பாரு. அதே சமயத்துல எனக்கு நடந்த பிரச்சனைகளுக்கும் விஜய் சேதுபதி சார் குரல் கொடுத்தாரு. ரூடுன்னு கிடையாதுமா, ஆங்கர் வந்து பாரபட்சம் இல்லாம நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதான அவரோட வேலை. ஒரு வீட்டுல இருக்கோம், எல்லாரும் இருக்கோம், நாங்க நாங்க பண்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது சாரோட கடமை. அதுதான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல நடந்துச்சே தவிர விஜய் சேதுபதி சார் எந்த ஒரு இடத்துல யாரையும் ரூடா பேசவே இல்ல.
இப்போ அவர் அடுத்து ஒரு படம் இயக்குனாருன்னா உங்களை ஹீரோ வச்சு பண்ண பண்ணுவீங்களா?
கண்டிப்பா sir, Vijay Sethupathi sir sir லேட்டஸ்டா பாத்திருக்கீங்க, விஜய் சாருக்கு கிஸ் பண்ண மாதிரி எனக்கு கிஸ் பண்ணாரு. அது சமூக வலைதளங்களை வலைதளமாச்சு. கண்டிப்பா விஜய் சேதுபதி சார் ப்ரொடக்ஷன்ல கதாநாயகனாவோ அல்லது என்ன வேடம் குடிச்சாலும் கண்டிப்பா அதுல நடிச்சு சிறப்பிச்சு காட்டுவேன் சார். ஏன்னா விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் நிறைய டைரக்டர் சொல்றது, விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் திவாகருக்கு வருது. அந்த பவானி இருக்கார்.
நன்றி. ஆர்ஜேபி மீடியாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சார் ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்களே, விஜய் சேதுபதி சார்.
உங்களுக்கு திரைத்துறையில வந்து ஒரு நடிகரா இதே இயக்குனரே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நடிப்பீங்களா?
ஆ கண்டிப்பா சார், இதே இயக்குனரே வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லபடியா பயன்படுத்திக்கிறேன். நீங்க கேட்டீங்க விஜய் சேதுபதி சார் அவரோட ப்ரொடக்ஷன்ல இருந்து அழைப்பு வந்தாலும் கண்டிப்பா அதுக்கும் எதிர்காலத்துல வாய்ப்புகள் இருக்கு சார். ஏன்னா பர்சனலா வந்து விஜய் சேதுபதி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோ எதிர்காலத்துல அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் கண்டிப்பா அதை நான் பயன்படுத்துவேன் சார். அதுல பொதுமக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவரோட பவானி கேரக்டர் இருக்கு பாருங்க. எனக்கு ஒரு ஆசை சார், விஜய் சேதுபதி சார் விஜய் சாருக்கு பவானி அவர் வந்த மாதிரி பவானிக்கே ஒரு பவானி வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. அது சார்கிட்டவே நான் ஓப்பனா சொல்லியிருக்கேன், சார் உங்க பாடி லாங்குவேஜ் நல்லா வருது, சோ அடுத்த பவானியா விஜய் சேதுபதி சார் உருவம் இருக்கணும். ஏன்னா மாஸ்டர் படத்துல விஜய் சாரை விட வந்து பாத்தீங்கன்னா அந்த பவானி கேரக்டர் பயங்கர வைரல் ஆச்சு, பயங்கரமா இன்னும் அந்த தீ மியூசிக்ல இருந்து வந்துச்சு. சோ அந்த மாதிரி அடுத்த பவானியா உருவெடுத்து நிறைய பாடி லாங்குவேஜ் விஜய் சேதுபதி சார் மாதிரி இருக்கு. நிறைய மக்களோட கருத்து தான் சார், நானா இண்டிவிஜுவலா சொன்னதில்ல. ஏன்னா நான் யாரும் யாரையும் கம்பேர் பண்ண மாட்டேன், நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கு. சோ அந்த நல்ல விஷயங்களை பயன்படுத்துவோம். இதுல ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, பிக் பாஸ்ல போய் சார் கூட கான்வர்சேஷன் பண்ணது, வீக்கெண்ட்ல நான் திட்டு வாங்குறது கூட மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க சார். எங்க ரெண்டு பேர் கான்வர்சேஷன் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட எல்லாரும் ரசிச்சாங்க. ரொம்ப ஹாப்பி. சார் வந்து யாருமே வேணும்னு திட்டல சார், அவங்களோட கருத்துக்களை தான் சொன்னாங்க. சோ இந்த விஷயங்களை வந்து இந்த படங்கள் மூலியமா, நம்ம திவ்யா படம் மூலியமா இந்த பிக் பாஸ் அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப மன மகிழ்ச்சியாவும் இருக்கு சார்.
அந்த இயக்குனர் பார்த்துருப்பீங்க, நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை கொடுத்திருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டரோட ஒரு காமெடியா இருக்கட்டும், ஒரு லவ் சப்ஜெக்டா இருக்கட்டும், ஃபைட் சீனா இருக்கட்டும், அதே கேரக்டர் மாதிரி உங்களால் பண்ண முடியும் நினைக்கிறீங்களா? ஒரு ஃபைட் சீனா இருக்கட்டும், ஒரு லவ் சீனா இருக்கட்டும்.
ஆ, கண்- ஐயோ கண்டிப்பா சார், அதுக்கான வாய்ப்புகள் வர்றப்ப இப்பதான் எல்லா டைரக்டரும் கொஞ்சம் கண்ணு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். என்ன வர்ற இனி வர்ற காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ப்ளே பண்ற மாதிரி தான் வரும். இப்ப ஒரு ஐந்து படங்களை சின்ன சின்ன வேடங்களை தான் நடிச்சிருக்கோம். பட் அது நல்ல என்ட்ரி, மாஸ் ஹீரோ என்ட்ரியா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் படமே விஜய் சேதுபதி சார் படம் தான், ஏஸ் அப்படின்ற ஒரு மூவி, அதுல ஒரு நல்ல என்ட்ரி தான் கொடுத்தாங்க. சோ அது மாதிரி இப்ப ஆர்ஜேபி மீடியா மாதிரி இது மாதிரி ஒரு ஒரு பல்வகையான முகங்களை காட்டுறதுக்கு வாய்ப்புகள் வர்றப்ப கண்டிப்பா பயன்படுத்திக்கிறோம் சார். நன்றி சார், நன்றி. மதுரை மக்களுக்கு என்னோட நன்றி. சோ நம்ம மதுரை மண்ணில இருந்து இவ்வளவு தூரம் போய் வந்தது, அதே மாதிரி நம்ம மதுரை மண்ணில இருந்து ஒரு படம் எடுத்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. சோ என்னோட நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.